பூஞ்சை தொற்றுகளும் அவற்றின் வகைகளும் அதற்கான சிகிச்சை முறைகள் என்னவென்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூஞ்சை தொற்று அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். பூஞ்சை தொற்று என்பது கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய உயிரினங்கள் ஆகும். பூஞ்சைகள் நம் உடலுக்கு சருமத்தின் மீது தொற்றிக்கொண்டு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. பூஞ்சைகள் கதகதப்பான ஈரமான சூழ்நிலைகளில் செழித்து வளர்கின்றன. இவை நமது சருமம், நகங்கள் மற்றும் மியூக்கஸ் படலம் போன்ற பகுதிகளை குறிப்பாக பாதிக்கிறது. பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபட பெரும்பாலும் குறிப்பிட்ட பூஞ்சையின் வகை மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதியின் அடிப்படையில் சரியான சிகிச்சைகள் தேவைப்படுகின்றன. டினியா பெடிஸ் பாதங்களில் ஏற்படும் பொதுவான பூஞ்சை தொற்றானது இது. அரிப்பு, சிவந்து போதல் மற்றும் தோல் உரிதல் ஆகிய அறிகுறிகளாக வெளிப்படும். பெரும்பாலும் வெதுவெதுப்பான மற்றும் ஈரமான சூழ்நிலையில் இந்த பூஞ்சை தொற்றுகள் வளர்கின்றன. இந்த வகை தொற்றுக்கு கீழ்கண்ட ஆயின்மெண்ட் தடவி வரலாம், நல்ல பலன் கிடைக்கும். ஆங்குலர் செலிட்டிஸ் இந்த வகை பூஞ்சை தொற்று வாயின் ஓரங்களில் சிவந்து போதல், வெடிப்புகள் ஏற்படுத்துதல் மற்றும் புண்களாக மாறுகின்றது. இந்த வகை பூஞ்சை தொற்று கண்டறிந்தால் கீழ்கண்ட ஆயின்மெண்ட் தடவி நல்ல பலன் பெறலாம். அனைத்து ஆங்கில மருந்து கடைகளிலும் இந்த ஆயின்மெண்ட் விற்கப்படுகிறது. வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். உச்சந்தலை படர்தாமரை டினியா கேபிட்டிஸ் உச்சந்தலை மற்றும் முடிக்கால்களில் ஏற்படும் பூஞ்சை தொற்றால் முடி உதிர்தல் மற்றும் உச்சந்தலையில் செதில் போன்று தோல் உரிதல் போன்ற பாதிப்புகள் இந்த வகையான பூஞ்சைகள் ஏற்படுத்தக்கூடும். எனவே கீழ்கண்ட ஆயில்மெண்ட் மற்றும் சோப்புகள் மற்றும் ஷாம்புகளை பயன்படுத்துவதன் மூலம் இந்த பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடலாம். அனைத்து ஆங்கில மருந்து கடைகளிலும் இந்த வகையான சோப்புகள், ஷாம்புகள் ஆகியவை விற்கப்படுகிறது. வாங்கி பயன்படுத்தி பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடலாம். ஒயிட் பியட்ரா முடிகளில் ஏற்படும் இந்த வகை பூஞ்சை தொற்றானது வெள்ளை நிற முடிச்சுக்கள் போன்ற தொற்றுகள் உருவாக்குகின்றன. இந்த வகையான பூஞ்சை தொற்றுகள் கண்டறிந்தால் கீழ்கண்ட ஷாம்புகள், சோப்புகள் பயன்படுத்தி இந்த பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடலாம். அனைத்து ஆங்கில மருந்து கடைகளிலும் இந்த வகையான ஷாம்புகள், சோப்புகள் விற்கப்படுகின்றன. எனவே இந்த பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபட நாம் இந்த ஷாம்புகளை வாங்கி பயன்படுத்தி வரலாம். செபர்ஹெயிக் டெர்மடைட்டிஸ் நாள்பட்ட இன்ஃப்ளமேஷன் உள்ள சரும பாதிப்பானது மலாசீசியா வகை பூஞ்சைகளால் ஏற்படுத்தப்படுகிறது. சருமம் சிவந்து போதல், அரிப்பு மற்றும் செதில்களாக உதிர்தல் போன்ற அறிகுறிகள் தென்படும். குறிப்பாக உச்சந்தலை முதல் முகம் மற்றும் மார்பின் மேல் பகுதியில் இந்த பாதிப்புகள் உண்டாகின்றன. இந்த வகை பாதிப்பு கண்டறிந்தால் கீழ்கண்ட ஆயின்மெண்ட் பயன்படுத்தி பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடலாம்.
Tinea Nigra சருமத்தில் பிரவுன் அல்லது கருப்பு திட்டுகளாக ஏற்படும் இந்த ஒரு அரிதான பூஞ்சை தொற்று பொதுவாக உள்ளங்கைகள், உள்ளங்கால்கள் அல்லது அதிகம் வேர்க்கும் பிற பகுதிகளிலும் ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த பூஞ்சை தொற்றை தீவிரம் கண்டறிந்தால் கீழ்கண்ட ஆயின்மெண்ட் பயன்படுத்தி இந்த பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடலாம். இந்த பூஞ்சை தொற்றுக்கான ஆயின்மெண்ட் அனைத்து ஆங்கில மருந்து கடைகளிலும் கிடைக்கும். வாங்கி பலன் பெற்று பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடுங்கள். டினியா வெர்சிகலர் மலாசீசியா இனங்களால் சருமத்தின் மீது ஏற்படும் இந்த பூஞ்சை தொற்றின் விளைவாக நிறமாற்றத்துடன் கூடிய சரும திட்டுகள் உண்டாகின்றன. பெரும்பாலும் சுற்றியுள்ள சருமத்தை விட வெளிரிய அல்லது கருமையான திட்டுகளாகவே இவை காணப்படுகின்றன. இந்த வகை பூஞ்சை தொற்றுக்கு கீழ்கண்ட ஆயின்மெண்ட்டுகள் பயன்படுத்தி வரலாம். நல்ல பலன் கிடைக்கும். டினியா பார்பே தாடி பகுதியில் ஏற்படும் ரிங்வாம். தாடி பகுதியில் ஏற்படும் இந்த வகை பூஞ்சை தொற்றால் தாடியின் முடிக்கால்கள் சிவத்தல், அரித்தல் மற்றும் வறண்டு போகுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடும். இந்த நோயின் தீவிரம் கண்டறிந்தால் கீழ்கண்ட ஆயின்மெண்ட் தடவி வரலாம். நல்ல பலன் கிடைக்கும். இந்த வகையான ஆயின்மெண்ட்டுகள் அனைத்து ஆங்கில மருந்து கடைகளிலும் கிடைக்கும். எனவே உடனே வாங்கி பயன்படுத்தி நோய் தொற்று தீவிரத்திலிருந்து விடுபடலாம். Pityriasis, Tinea nigra, Tinea incognito போன்ற பூஞ்சைகளால் ஏற்படும் இந்த வகை தொற்றுக்கள் சரும செதில்களில் அரிப்பு மற்றும் சிவந்த சருமம் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இந்த வகை நோய் தீவிரம் கண்டறிந்தால் கீழ்கண்ட ஆயின்மெண்ட்கள் பயன்படுத்தி வரலாம். நல்ல பலன் கிடைக்கும். டினியா இன்காக்டினோ இந்த வகை பூஞ்சை தொற்றுகள் சருமத்தில் செதில்கள், அரிப்பு மற்றும் சிவந்த சருமம் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இந்த நோயின் தீவிரம் கண்டறிந்தால் உடனே அருகில் உள்ள ஆங்கில மருந்து கடைகளில் கீழ்கண்ட ஆயின்மெண்ட் வாங்கி தடவி பார்த்து நல்ல பலன் பெறலாம். நோய்களின் தீவிரம் அதிகமாகும் பொழுது மருத்துவரை சென்று அணுகி அவரின் ஆலோசனையின் பேரில் அவர் பரிந்துரைக்கப்படும் ஆயின்மெண்ட்டுகளை தடவி வரலாம். டினியா கார்போரிஸ் ரிங்வாம் எனப்படும் இந்த வகை பூஞ்சை தொற்றானது பாதிக்கப்பட்ட பகுதியை சுற்றிலும் மேடான விளிம்புகள் மற்றும் மையத்தில் தெளிவான சருமத்துடன் மோதிர வடிவ தடுப்புகளாக இந்த வகை பூஞ்சை தொற்றுகள் சருமத்தில் ஏற்படுத்துகின்றன. இந்த வகையான பூஞ்சை தொற்றுகள் கண்டறிந்தால் அருகிலுள்ள மருந்து கடைகளுக்கு சென்று கீழ்கண்ட ஆயின்மெண்ட் வாங்கி தடவி பார்க்கலாம். நல்ல பலன் கிடைக்கும்.
Tinea Cruris, Jock Itch என்று அழைக்கப்படும் இந்த வகை பூஞ்சை தொற்றானது ஆண் பெண் இருவருக்கும் ஏற்படும் பொதுவான தொற்றுகளில் ஒன்றாகும். பிறப்புறுப்பு பகுதியில் ஏற்படும் இந்த வகை பூஞ்சை தொற்று அரிப்பு, சிவந்து போதல், தடிப்பு மற்றும் சொறியாக வெளிப்படுகிறது. குறிப்பாக ஆண்கள் மட்டுமே இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நோயின் தீவிரம் கண்டறிந்தால் கீழ்கண்ட ஆயின்மெண்ட்கள் பயன்படுத்தி வரலாம், நல்ல பலன் கிடைக்கும். நோய் தீவிரம் அதிகமடைந்தால் மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனை. உடலின் வெளிப்புறத்தில் ஏற்படும் பூஞ்சை தொற்றுகளை பொறுத்தவரை பெரும்பாலும் மேற்பூச்சாக தடவும் பூஞ்சை காளான் மருந்துகள் தான் பரிந்துரைக்கப்படுகின்றன. அவற்றில் சில நேரடியாக மருந்தகங்களில் ஆயின்மெண்ட்டாகவும் கிடைக்கின்றன அல்லது சரும நல மருத்துவர் அவற்றை பரிந்துரைக்கலாம். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரடியாக பூசப்படும் பூஞ்சைகளுக்கு எதிரான கிரீம்கள், ஆயின்மெண்ட்டுகள், ஜெல், ஸ்ப்ரே, சோப் மற்றும் பவுடர் போன்றவை இதில் அடங்கும். மருத்துவர் கூறும் பரிந்துரைக்கப்பட்ட அளவு மற்றும் பயன்பாட்டு வழிமுறைகளை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். வெளிப்புற பூஞ்சை தொற்று பரவுவதை தடுக்கவும் மீண்டும் ஏற்படாமல் பாதுகாக்கவும் சுய சுகாதாரத்துக்கு நன்கு கடைபிடிக்க வேண்டியது நமது அவசியம். பாதிக்கப்பட்ட பகுதியை சுத்தமாகவும் ஈரமில்லாமல் வைத்திருப்பதும், துண்டுகள் அல்லது ஆடை போன்ற தனிப்பட்ட பொருட்களை பிறருடன் பகிர்வதை தவிர்ப்பதும், காற்றோட்டமான ஆடைகள் அணிவதும் போன்ற நடைமுறைகளை பின்பற்றவும் சாதாரணமான வெளிப்புற பூஞ்சை தொற்றுகளிலும் வீட்டு வைத்தியங்கள் நிவாரணம் தரலாம். உதாரணமாக tea tree oil, vinegar அல்லது தயிர் போன்றவற்றை பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவுவது தொற்றினை குணப்படுத்தலாம். இருப்பினும் அறிகுறிகள் தொடர்ந்தால் அல்லது தீவிரமடைந்தால் சரியான காரணத்தை கண்டறிவது மற்றும் சிகிச்சைக்கு தோல் நோய் மருத்துவர்களை அணுகுவது மிகவும் அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பின் பூஞ்சை தொற்றின் தீவிரம் அதிகமாக இருக்கும். பாதிக்கப்பட்ட பூஞ்சை தொற்றானது உடலில் 4 முதல் 6 வாரங்கள் வரை நீடித்திருக்கும். எளிதில் இவற்றை குணப்படுத்த இயலாது. எனவே நோய் தீவிரம் தாக்கத்தும் அதிகமாக இருந்தால் மருத்துவரை அணுகி அவர் பரிந்துரைக்கப்படும் மாத்திரைகள் மற்றும் ஆயின்மெண்ட்டுகள், கிரீம்கள் போன்றவை தடவி பூஞ்சை தொற்றிலிருந்து விடுபடலாம். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.